Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி அறநூத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். கவனத்தில் இருக்க வேண்டியது எப்போ எப்போ வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லை டிக்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது வந்து ஒரு பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ஒம்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினெட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பதினோரு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் வந்து ரெண்டு ரூபா கூடி பதினாலு ரூபான்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அப் ட்ரெண்ட்லேயே அப்படியே வந்து மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல ஸ்டாக்னேஷன் ஆச்சுனாலோ இல்லை கீழே டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது ஒரு பெரிய கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த இடத்துல டிடிஎம் நம்ம கால்குலேட் பண்றோம். நம்ம எப்படி கால்குலேட் பண்றோங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்ட்டருக்கு இப்போ வந்துருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. அதனால இது ஆக்சுவல் ரிசல்ட். இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்ட்டரோட முடிவுல நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் நாற்பத்தெட்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இப்போ தேர்ட் குவார்ட்டருக்கு நம்ம வந்து எஸ்டிமேட் பண்றோம். அப்படி எஸ்டிமேட் பண்றோங்கிறது இந்த நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது வந்திருக்கு. நாற்பத்தி எட்டு புள்ளி ஒம்போதை நாலால டிவைட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா பன்னெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு வருது, பன்னெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு வருது. இப்போ இந்த பன்னெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டை நம்ம வந்து நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு அதே நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு எட்டுங்கிற ரேஞ்சிலேயே கிடைக்குது. அப்ப இந்த கியூ டூவோட இதை வந்து அப்படியே கியூ த்ரீக்கு ஸ்டாக்னேட் ஆகுது. இது ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதல் எடுத்துக்கிறோம். கியூ டூக்கான கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இப்போ கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கியூ ஃபோரோடது நம்ம இப்பவே எஸ்டிமேட் பண்றோம். இந்த நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு எட்டுங்கிறத நம்ம நாலால டிவைட் பண்ணும்போது பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு வருது. அப்போ நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் ஐம்பது புள்ளி ஆறுன்னு இருக்கும். அப்போ இன்க்ரிமெண்ட்ஸ் இன்க்ரீ இன்க்ரிமெண்ட்ல போகுது, இன்க்ரீஸ் ஆகுது. அதனால அந்த இடத்துல நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு அடுத்த குவார்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருந்தே இவன் மேலே புஷ்அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ அடுத்தாப்புல நம்மளுடைய ப்ரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க பன்னெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு இந்த நாலு குவார்ட்டருக்குமே போடுறேன். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்ட்டருக்கு உண்டானது யதார்த்த சூழல்ல ஒத்து வரல, அதனால நாலு குவார்ட்டருக்குமே நம்ம போடுவோம். நாலு குவார்ட்டருக்குமே நம்ம போடும்போது ப்ரைஸோட ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா எண்ணூத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற லெவல்ல இருக்கு. இது இப்ப இருக்கக்கூடிய ப்ரைஸ், மார்க்கெட் ப்ரைஸ்ல இருக்கக்கூடிய யதார்த்த சூழல்ல நமக்கு ஒத்து வரல. அதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போறோம். பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில வரக்கூடிய ப்ரைஸை வந்து நான் சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். அதை நம்ம பார்க்கும்போது பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது, இதோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது. இப்போ இவன் வந்து கீழே டவுன் ட்ரெண்ட்ல, அதாவது இப்போ வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அப்படி கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது சப்போர்ட் லெவலான ரெண்டாயிரத்தி நானூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிற லெவலை இவன் வந்து டச் பண்ணிட்டான். டச் பண்ணிட்டு லேசா இந்த வீக் வந்து ஒரு புல் அப் கொடுத்துருக்கிறான், மேலே ஏறி இருக்கிறான், இங்க் மேலே ஏறி இருக்கிறான். இப்படி மேலே ஏறும்போது நம்ம ஒரு கவனத்துல இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னாக்க, எய்தர் இந்த பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் லைனை உடைக்காம அப்படியே கீழே திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டவுன் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆக போகுதுன்னா இந்த பாட்டம் லைனை உடைக்காம அப்படியே கீழே திரும்பலாம். இல்லைன்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அப்படியே கீழே திரும்பலாம். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதோட பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சுக்கு வரைக்கும் போயிட்டு கூட திரும்பலாம். எப்ப டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க. சரி, அப்படி டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது, இதுல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டுலயோ இல்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுலயோ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதையோ உடைக்க மாட்டாம கீழே டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, ஆல்ரெடி அவங்க வந்து டச் பண்ண ரெண்டாயிரத்தி நானூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி எஸ் ஒன் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது இது ஆல்ரெடி டச் பண்ணிட்டான். சப்சிக்வெண்டா அதையும் உடைச்சு கீழே இறங்க போறான்னா எஸ் டூவோட ரேஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது.
எஸ் த்ரீயோட ரேஞ்சு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு. இப்போ இவன் இதில் ஏதோ ஒரு ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இப்படியே இந்த சப்போர்ட் ரேஞ்சோடைய என்ன காரணத்தினால இந்த சப்போர்ட் ரேஞ்சோடைய திரும்பினால் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, ஆல்ரெடி அவன் இந்த வருஷத்துக்கு ஆர் ஒன்னோடைய பாட்டம் லைனை டச் பண்ணிட்டு அதுக்கு மேலே அதை உடைக்காம கீழே சப்போர்ட் ரேஞ்ச் எடுக்கிறான். அப்படி சப்போர்ட் ரேஞ்ச் வந்து ஏன்னா இந்த இடத்துல உடைக்க முடியல, அதனால சப்போர்ட் ஒன்று வரைக்கும் வந்துட்டு ஸ்விங் அப்படியே மேலவும் ஏறலாம். டவுன் ட்ரெண்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கீழேயும் இறங்கலாம். சரி, இப்படி இவன் ஸ்விங் எடுத்து மேலே பிரேக் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்க சப்போர்ட் ரேஞ்ச் ஆனது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கு. ஆர் டூ ஆர் டூ நம்ம ஆர் ஒன்னு தான் நான் சொல்லேன். ஆர் ஒன் வந்து சாரி சப்போர்ட்னு சொல்லிட்டு ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஆர் டூ மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இருக்கு. ஆர் த்ரீ மூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ இவன் மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸோட லெவல் வந்து டிடிஎம் லெவல், இபிஎஸோட டிடிஎம் லெவல் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கணும். அதே இன்க்ரிமெண்ட்டோட ரேஞ்சை வந்து க்ரோத் ரேட்டை வந்து அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க R one R two R த்ரீன்னு ஹிட் அடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லாமல் ஸ்டாக்னேட் ஆனாலோ க்ரோத் வந்து குறைஞ்சாலோ கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதில் கொஞ்சம் கவனத்தோட நம்ம கையாளணும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.